மே 25 ஞாயிற்றுக்கிழமை. விவேகியும் ஆபத்தும். விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகள் நெடுகப் போய் தண்டிக்கப்படுகிறார்கள். நீதிமொழிகள் 22:3. சாலொமோன் ஞானி விவேகிகளுக்கும் பேதைகளுக்கும் இடையேயுள்ள பெரிய வித்தியாசத்தை அழகாக எடுத்து காண்பிக்கிறார். பேதைகள் ஆபத்துக்களில் புத்தியீனமாக சிக்கிக் கொள்கிறார்கள். தங்கள் கால்களுக்கு விரித்திருக்கும் வலைகளையும் கொடிய கண்ணிகளையும் அறியாமல் நடந்து மாட்டிக்கொள்கிறார்கள். ஞானமாய் நடக்காமல் அறியாமையிலே நடக்கிறார்கள். ஆனால் விவேகத்துடன் இருப்பவர்களோ ஆபத்துக்கு மறைந்து கொண்டு கண்ணிகளுக்கு தப்பி பாதுகாப்பாயிருப்பார்கள். மறைந்து கொள்ளும் அனுபவமே விவேகியின் அடையாளம். பாருங்கள், இயேசு கிறிஸ்துவை ஒரு கூட்டத்தினர் பிடித்து ராஜாவாக்க வேண்டும் என்று முயற்சித்தார்கள். மறுபக்கத்தில் யூதர்கள் அவரை பிடித்து கொலை செய்ய வகை தேடினார்கள். இரண்டு பக்கமும் ஆபத்துதான். ஆனால் கர்த்தரோ அவர்கள் மத்தியிலிருந்து மறைந்து போய்விட்டார். அப்படி இயேசு மறைந்து கொண்டபடியினால்தான் அவருடைய ஊழியத்தை வெற்றியோடு முடித்தார். எலியாவை பாருங்கள். ஆகாப் ராஜாவுக்கு நேர் முன்னாக நின்று சவால் விட்டு, என்னுடைய வாக்கின்படியே அன்றி இந்த நாட்களில் பனியும் மழையும் பெய்யாதிருக்கும் என்று முழங்கினார். 1 ராஜாக்கள் 17:1. அதே நேரம் தேவன் கொடுத்த விவேகத்தினால் கேரீத் ஆற்றண்டையில் மறைந்தும் ஒளிந்தும் வாழ்ந்தார். மறைந்து வாழும் இந்த வாழ்க்கை கர்த்தரிலே பலப்படுவதற்கு உதவியாயிருந்தது. அப்படிப்பட்ட மறைந்த ஜீவியத்தை கர்த்தர் விரும்பினபடியினால் காகங்கள் மூலமாக எலியாவை கர்த்தர் போஷித்தார். சிலருக்கு மறைந்து வாழ பிரியம் இருப்பதில்லை. மனுஷர் காண வேண்டும் என்பதற்காக பகட்டோடும் பெருமையோடும் வாழ நினைக்கிறார்கள். அதற்காக தான தர்மங்களையும் செய்கிறார்கள். மனுஷர் காண வேண்டுமென்று ஜெப ஆலயங்களிலும் வீதிகளிலும் சந்திகளிலும் நின்று ஜெபம் பண்ணுகிறார்கள். மனுஷர் காண வேண்டுமென்று தங்களுடைய உபவாசத்தை தாரை ஊதி அறிவிக்கிறார்கள். இயேசு சொன்னார், நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷர்களுக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணப்படும்படியாக உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு. அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலனளிப்பார். மத்தேயு 6:17-18. விவேகி ஆபத்தைக் கண்டு மறைந்து கொள்கிறான். மறைந்து கொள்வதனால் சில ஆபத்துக்களுக்கு தப்பலாம். இச்சை அடக்கத்தின் மூலமாகவும் ஆபத்துக்கு விலகி ஓடலாம். தூண்டிலில் கோர்க்கப்பட்டிருக்கும் புழுவையே மீன்கள் நோக்குமே தவிர அதன் பின்னால் காத்திருக்கிற ஆபத்தை அவை அறிவதில்லை. தேவ பிள்ளைகளே, இச்சை அடக்கமுடைய மனுஷன் தூண்டிலை கவனிக்கிறான். தேவனுடைய கோபாக்கினையை நினைவு கூர்கிறான். பாவத்துக்கும் சாபத்துக்கும் தன்னை விலக்கி காத்து மறைந்து கொள்கிறான். பேதையானவன் எந்த வார்த்தையையும் நம்புவான். விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான். நீதிமொழிகள் 14:15.